இறங்கி நான் வச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லை. பார்த்து பார்த்தெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைப்பேன், டாக்டருக்கு வேலை இல்லை. என்ன எவனாச்சும் செட் பண்ண மறுநாள் செதச்சிடுவேன். தந்திரி பண்ணாம மக்கள்ல தூக்கின்னு போய் குழி தோண்டி புதைச்சிடுவேன். உருவேன் பல பல ஊத்திடும் தல தல 6 லிட்டர் பிளட்டும். பின்னச்சா கொல கொல பகுத்தச்சா தல தல என்ன தொட்டா கண்டா. நான் பேச பின்னால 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 என் பொருள் முன்னால. நான் லேசு பட்டவன சத்தியமா இல்ல, நான் டென்ட் போட்டு வாயிரண்டா தொட்டி உள்ள. கர்ண கர்ண கபாலம் பொழந்துக்கும் பொழந்துக்கும், அவ போல பானு திறந்துக்கும் திறந்துக்கும். எல்லாம் துணிஞ்சுதான் இறங்கின சோலோவா ரவுடியாவே. மதியானம் மட்டச்சு சாயங்காலம் சாவச்சு பார்த்தேண்டா பல சாவே.
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான மேட்ச் தான். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி இருக்கிற இன்ட்ரோவை பார்த்துருப்பீங்க. அதிலே நம்ம வந்து நம்ம என்னென்ன கில் பண்ணியிருந்தோம், என்ன பண்ணணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் ரவுண்டு இது யார் கூட ஆடணும்னு பார்த்தேன்னா அன்னோன் பிளேயர்ஸ் தான். அவங்களாம் வந்து ஹீரோக்கில் இருக்காங்க, நம்ம மட்டும் தான் ஒன்றும் பிளாட்டினம்ல இருக்கோம். சரி முடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தா பார்த்தீங்கன்னா கீழே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தலடியன் இருக்கார். பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட டீம் வச்சுருக்காங்க. சரி முடிச்சு விட்ருவோம்டா அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். சரி நம்மளால் இவங்களுக்கு மைனஸ் ஆகக்கூடாது, ஏன்னா நம்ம தான் இங்கே கம்மியான இது இருக்கோம். சரி நம்மளால் மைனஸ் ஆகாமல் இவங்களை ப்ளஸ் பண்ண பார்த்தா இங்கே ஒரு சேகரி பட்டு போட்டு போட்டு டுபு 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 டுபா டுபு டுபா. பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒருத்தர் சந்து எவனா வருவீங்களான்னு பார்த்தா இந்த ஒருத்த பேர் நம்ம ஃப்ரெண்டே நான் அவுட் பண்ணி தான் போட வச்சாரு. டுபு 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 டுபா என் ஃப்ரெண்டை தொட்டேனே கெட்ட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவனை முடிச்சு விட்டுலாம். டுபு டுபாட்டா பற்றி நான் முடிச்சு விட்டான். சரி இவன் கதை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைம் எவன் பாரு பாரு அப்படின்னு தேடினே அந்த எவனை தமிழை பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே விக்டரி. பார்த்தீங்கன்னா M500 கடைசியில் M500 headshot வெறித்தனம். நம்ம பசங்க வேறு லெவல் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எம்இபி நம்மளுக்கு தான் ஃபஸ்ட் ரவுண்ட் நம்ம வின் ஆகிட்டோம். ரெண்டாவது ரவுண்டு பார்ப்போம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு கிளாக் டவர் டுபுகு டுபா டுபுகு டுபா டுபாப்பா டுபாப்பா தாறுமாறு தக்காளி சோறு.
பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் TRI BROTHERS GAMING. நான் முன்னாடி ஸ்டார்ட் பண்ண TRI BROTHERS முடிச்சேன். சப்ஸ்கிரைப் சைடில் போட்டுருக்கேன். சரி, அதுக்கோசமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும் நம்ம சேனலை. சரி, பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிச்சிச்சு. ஏன் இங்கே உட்காந்து போஸ்ட் கொடுக்குறீங்க பார்ப்பீங்க, ஏன்னா பொறுமையாக ஓடுறேன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, பார்த்தா சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரூஃபு ஹீரோயிக் பிளேயர்ஸு. இப்போ ஏன்டா இங்கே பண்ணுறேன்னா பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாளுக்கோசம் எடுத்த வீடியோ, தமிழ்நாளுக்கு எடுக்கணும்ல, அதனால சும்மா உட்காந்து பார்த்தேன். சரி, முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரான், டுபுகுடுபா டுபுகுடுபா முடிச்சு விடு, கதை முடிஞ்சிருச்சு, சோழி முடிச்சிட்டோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் முடிச்சு விட்டோம். பார்த்தீங்கன்னா சரி, நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப் தானே உட்காருவோம். பார்த்தீங்கன்னா சைடில் எவனை அடிச்சு முடிச்சிட்டான். ஃபேமஸ்லேயும் அடிச்சு முடிச்சான். அவன் எப்படி போட்ட ஆளாக இருப்பான் கேளுங்க. இட்மே பார்த்தீங்கன்னா அவன் யாருன்னு தெரியல. சரி, பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களான்றாங்க. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா தலைடி இருக்காங்க. இன்னும் ரெண்டு எனிமி இருக்காங்க. 2 only 3 versus 2. டுபுகுடுபா டுபுகுடுபா. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தன் நாக் அவுட்டில் இருக்கான். பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டில் வேறு லெவலில் அடிப்பார். அதுவும் பேக்கு மாதிரி வந்து நிற்கிறான். அப்புறம் ஐஸ்கிரீம் வேணுமா, ஐஸ்கிரீம் சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் கொடுத்துட்டோம் நம்ம ஃப்ரெண்டுக்கு. நான் ஜெயிச்சு கொடுத்ததுனால ஐஸ்கிரீம் அவருக்கு கொடுத்தோம். சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்டனை போடுறான்னு சொன்னேன். எம்டனை உடனே போட்டுட்டான் நம்ம தலைவர். சரி, முடிச்சு விட்டோம், எம்டனி கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா இவர் தலைவர் பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் போடுறாரு. ஓகே thanks bro அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டேன். சரி, இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போமா அவங்க ஜெயிப்போமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. வாங்க போகலாம். தேர்ட் ரவுண்டு ஓடுறோம் ஓடுறோம் ஓடினே இருக்கோம். பார்த்தீங்கன்னா எவனுமே இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஓட்டான். சரி, நம்ம லாங் ரேஞ்சிலேருந்து கவர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். சரி, பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அது அப்படி தப்பான அர்த்தம் இல்லை, நல்லா பிளேயர்னு சொல்ல முடியாது. சரி தான் ஆடுறாங்க, கூட சப்போர்ட்டுக்கு வேறு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்ச் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு இதுக்குள்ள ஒருத்தன் நாக் அவுட்டு, அவங்க பக்கம் 2 பேர் நாக் அவுட். யாரா அந்த அடிச்சது கில்ல பார்த்தீங்கன்னா அலெக்ஸின்னு எவனோ ஒருத்தன் இருக்கான் போல இருக்கு. அவன் 2 கில் பண்ணி விட்டான், நம்ம ஒரு கில் பண்ணி விட்டான். நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் காலி, அவங்க பக்கம் 4 பேருமே இருக்காங்க. போடுறான் ஜூம் அவுட், ஜூம் ஜூம் out, போடு போடு. ஏ சோழி முடிஞ்சிட்டப்பா, தப்பிச்சிட்டோண்டாப்பா தப்பிச்சிட்டோண்டாப்பான்னு சொல்லிட்டு ஒரு புடுகுடு போடு புடுகுடுப்பா டுபுகுடுப்பா போட முடிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்ட் அங்கே போயிட்டாரு. சரி, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஃப்ரெண்ட் அங்கே போயிட்டாரு. கீழே ஒருத்தர் இருக்காரு, எவன் எங்கே இருக்கானே தெரியல. அவன் அச்சுனே இருக்காங்க. சரி, நம்மளும் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா, சரி எவனா சேர்ந்துல வச்சு போகிறான்டா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பொறுமையாக போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் அங்கே முடிச்சுட்டு இருக்காரு. இன்னும் 3 பேர் இருக்காங்க. இங்கே யாரும் அடிக்கிறாங்க, நாக் அவுட் அவன். சரி, முடிஞ்சிடுச்சு. 2 பேர் இங்கே வேணா ஒருத்தன் கிரனேட் யூஸ் பண்ணுறான். நம்ம பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா நாக் அவுட்டில் இருக்காங்க. சரி, நாக் அவுட் ஆகிட்டாங்க மேலே. ஸோ இனிமே மேலே இருக்கான்னு தெரிஞ்சிச்சு. சரி, அடிச்சிருவோம் சோமரே அப்படின்னு நினச்சி போனால் பார்த்தீங்கன்னா பையன் பிள்ளை க்ளோவாலுக்கு பின்னாடி இருக்காது. இங்கே நினச்சா எம்டென் ரேஞ்சுக்கு இல்லை. சரி, ஃபேமஸ் அடிக்குது வேஸ்ட்டு. கிட்ட போய் அடிச்சு பார்த்தா 2 அடி அடிச்சு ஆகலை. பையன் மெடிக்கிட்டு போட்டு இருந்தார் போல இருக்கு. போட்டு டுபு டுபு போட முடிச்சு விட்டு அப்படின்னு முடிச்சு விட்டுவான். சரி, முடிஞ்சிருச்சு, இவன் சோழி முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வேறு எவன் வருவான் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேர் இருக்காங்க. நம்ம டீம்மேட் ஒருத்தன் நாக் அவுட்டில் இருக்காரு தலடின்னு. சரி, நம்ம மட்டும் தான் இருக்குமா பார்த்தீங்கன்னா ஒருத்தன் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு வந்து அடிச்சான். டேட்டங்கப்பா யாராவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சொக்கா உன்னை அத்து ரவுண்டு ஒன்று செய்யறேனா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் செய்வேனா செய்ய மாட்டேன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் எங்கே மாட்டணும்னு தெரியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ராப்ளம் நடக்கும், என் ஃபோன் லேக் ஆகிடும். சரி அதனால் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டு வருவேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். சரி சாரி ஃபார் the disturbance. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வாங்கியிருக்கோம். ஏகே என்ன வாங்கினு கேட்டிங்கன்னா, சரி இவங்க சார்ஜ் சிக்கிக்கிறாங்க, அதனால சரி நம்ம லாங் ரேஞ்சில் அடிக்கலாம் பார்த்தா, சரி லாங் ரேஞ்சில் அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டவர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சரி அதனால தான் அப்படியே விட்டுட்டேன். சரி முடிச்சு விடுவோம். லாங் ரேஞ்சு ஏகே வச்சு சார்ஜ் ரேஞ்சில் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி பார்த்தீங்கன்னா ஓட்ட மட்டும் வரான். சரி ஓட்டினா வரானே ஓட்டின முடிச்சு விட்டலாம் அப்படின்னு நினச்சி போனேன். சரி நம்ம அடிப்பான், அவன் ஃப்ரெண்டு கூட வந்துடுவான். பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு, சரியான அடி சரியான அடி. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சுட்டாங்க. டுபுகுடுபா டுபுகுடுபா முடிச்சுட்டாங்க. சோழி காலி அப்படின்னு சொல்லிட்டு டே வெள்ளை சொக்கா ப்ளூ சொக்கா பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுங்க பார்த்தியா இங்கே தான் அடிக்குது, எதான் கெத்து. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டீமில் 3 பேர் இருக்காங்க, நம்ம சைடில் ஒருத்தர் தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் டுபுகுடுபு டுபுகுடுபு ஹெட்ஷாட்லாம் இல்லை சாதா கில் தான். ஆனால் முடிச்சு விட்டான் ரெட் சொக்கா. சரி ரெட் சொக்கா உனக்கு சாமி என் கையில் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டேன். போடு டுபுகுடுப்பா டுபுகுடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 2 vs 2 ஈக்குவலாக இருக்குது. நம்ம ஜெயிப்போமா தோப்போமா எனக்கே பயமாக இருக்குது. என்ன பண்ணுறது, முடிச்சு தான் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உட்காந்துட்டேன். எப்பவுமே இங்கே வந்து நான் உட்காருவேன், அதிகமாக உட்கார மாட்டேன். ஏன்னா எப்போனா வரும்போது தான் உட்காருவேன் அப்படின்னு தமாஷா ஒரு தமாஷா பேசிட்டு சரி நம்ம ஃப்ரெண்டுங்களை அடி வாங்கினா நம்மளுக்கு ஓட சேர்ந்து அடிப்போம். டுபுகு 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 பார்த்தீங்கன்னா ரெட் சொக்கா அங்கே வந்து எட்டி பார்க்குறான். ஏ உன் சாவு என் கையிலடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கே தெரியும் நான் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் அவன் என் கையில் சாப்பிட்றானா இல்லையான்னு செக் பண்ணலாம். டுபுக்கு டுபு அவனுக்கோசமே நான் ஓடுவேன் சொல்லிட்டு அப்படின்னு என் கூட வாடா சப்போர்ட்டுக்கு அப்படின்னு. சரி அவனும் வந்துட்டான் பைப்பில் பட்டுன்னு. சரி வாடா கூட வாடா அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் நாக் அவுட்டு. யாரா நாக் அவுட்டு, என் ஃப்ரெண்டை தொட்டா நீ கேட்டுறாடே நெருப்பை கூட தள்ளலாம் இந்த கருப்பை தட்ட அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா ராகவா லாரன்ஸ். அந்த மாதிரி டைலாக் பேசிட்டு அவங்களும் ஃப்ரெண்டை தொட்டா கீஞ்சிருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கிட்ட போயிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு அதுக்குள்ளே போய் என்ட்ரி ஆகிட்டாரு. சரி இவன் பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கவுண்ட் டான்ஸ் அடிங்க. சரி என்னடா இங்கே ஜோன் வந்துச்சு, சரி அந்த பக்கம் போவோம் அப்படின்னு நினச்சி பார்த்தா நம்ம தலைடி இங்கேருந்து அடிக்கிறாரு, அவர் வேறு யாரையும் அடிக்கிறாரு. சரி இவன் யாரையும் பார்க்கல போயிட்டு டுபுக்கு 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 போய் என் ஃப்ரெண்டை தொடுறேன் தொறையா தொறையா க்ளோவல் போட்ட அவனை விட்டுருவோம். நான் டுபுக்கு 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 டுபு அப்படின்னு சொல்லிட்டு அவனை முடிச்சு விட்டுட்டோம். அதான் அப்படி தான் அடிக்கணும் வேறு லெவலு. இப்போ பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்ட் நாக் அவுட்டில் இருக்காரு. சரி ரிவ்யூ பண்ணலாம் போனேன். ரிவ்யூ பண்ணலாமா வேணாமா கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். மேலே பார்த்தீங்கன்னா எனிமி இருக்கான். சரி போட்டு நம்ம ஃப்ரெண்ட் நாக் அவுட் பண்ணிட்டாங்க. நம்ம பற்றி ஓபி ஹெட்ஷாட் செம்ம 130 வேறு லெவலில் மேலே வந்து ஒரு கைது அடிக்கிறான். சரி எவனா அவன் நம்மளே அடிக்கிறான். டேய் என் ஃப்ரெண்டை நாக் அவுட் பண்ணது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டு. சரி முடிச்சு விட்டாரு. நான் தான் நம்ம ஃப்ரெண்டு வேறு லெவலில் பறிச்சு விட்டு முடிச்சு விட்டாரு. சரி என் ஃபேமஸ் எதனா மாறுமா மாறுமான்னு பார்த்தா மாறலை. சரி இதை முடிஞ்சிடுச்சு விடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களே தெரியும் M10 வாங்கிட்டேன். M10 ஏன்னா M10 அப்படிங்க கிட்ட வந்தால் ஒன்றும் பண்ண முடியல. எனிமி இப்பெல்லாம் வேறு லெவலில் தரமாக செய்கிறாங்க. 2-3 பேர் ஒன்றா வந்துடுறாங்க. சரி நம்மளால் தனியாக முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அங்கே ஒருத்தன் சரியான ஓபி ஹெட்ஷாட் வாங்கிப்பான். சரி ஓபி ஹெட்ஷாட் தான் வாங்கினானே நம்மளும் தனியாக போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் இந்த பக்கம் எவனோ ஒருத்தன் வந்த மாதிரி இருந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன், அந்த பக்கம் நான் பார்த்தேன் எவனோ இந்த பக்கம் வந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா போடு குளோவால் வேறு லெவல் போட்டு அந்த குளூ பொண்ணு. அப்புறம் பார்த்தா ஃப்ரெண்டு வெளில நான் கூட இருக்கான். சரி இந்த பொண்ணு தான் நம்மளை ஜெயிச்சு கொடுக்கும் அப்படின்னு நினச்சினே இருந்தேன். இதுவும் சரி மேலே இருந்து மெடிக்கல் சுத்த போகுதுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இது வைலண்ட்டாக மாறிடுச்சு. எப்படா வைலண்ட்டாக மாறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ MP40 இருக்க கையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அந்த பின்னாடி அந்த பொண்ணு பின்னாடி எப்படியும் அந்த Booyah ன்னு ஒன்று போயிருந்தா இருக்குது. பார்த்தீங்கன்னா பெட்டு பேர் என்னமோ இருக்குது. சரி கண்ணு தெரியல, சரி விட்டுருங்க, நெக்ஸ்ட் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த இப்போ தான் எனிமி அங்கேருந்து கிராஸ் ஆனால் சரி இந்த பொண்ணு என்னமோ உஷாராக இருக்குது. சரி என்னதான் பண்ணுது என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளப்பா மக்களே. இதுதான் செம்ம மேட்ச்சு. இதுக்கு மேலே மேட்ச்சுன்னா வேறு லெவலுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஏன் சொல்கிறேன்னா நைட்டு தூக்கம் வராது தம்பிங்களாம் சொல்லிட்டேன். நம்ம சேனலுக்கு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்மள ஒரு அளவுக்கு ரீச் ஆகணும். சரி பார்த்துங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு ரொம்ப நேரமாக இங்கே உட்காந்துருச்சு. சரி என்னடா இது பண்ணுது, சரி மெடிக்கிட்டே சுத்த மாட்டேங்குது இங்கேயே உட்காருது. பார்த்தீங்கன்னா அப்புறம் க்ளோவால் அங்கே பிரேக் ஆச்சு. பார்த்தீங்கன்னா கீ ஏதோ வெள்ளை கலர் ஏதோ தெரியுது. ஸோ அது அந்த பொண்ணோட இதுக்கு போடுது பவர். சரி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்து என்ன தான் பண்ணுது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்துட்டான். என்ன பண்ணு பாருங்க, அப்படியே சிம்பிளாக முடிச்சுடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு சிம்பிளாக முடிப்பாங்க பாரு. இந்த பாருங்க அப்படியே திரும்ப இல்லை அந்த பொண்ணு. இந்த பொண்ணு பின்னாடி ஒருத்தன் சரியான அடி வச்சான். வா யாராம அலெக்ஸ் வின்னு அலெக்ஸ் வின்னு. சரி இந்த மேட்ச் முடிஞ்சோடனே அவனுக்கு ப்ளஸ் கொடுத்துட்டாரு தலைடியான்னு. சரி அப்புறம் அவன் நெக்ஸ்ட் மேட்ச் வந்து எங்கள் கூட வில்லன்னா எதுக்கு வில்லன்னா நான் யாரையும் சேர்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பசங்களை தவிர வேறு யாரையும் சேர்த்துக்கிறது இல்லை. ஏன்னா கூப்பிட்டான் எவனும் வரமாட்டான் மேட்ச் ஒலிக்கு. சரி அதனால் யாரெல்லாம் அவங்கள கூப்பிடுங்கிறது நான் அவனே வெளில தள்ளி விடலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் வெளியே தள்ளி விட்டுட்டேன். உன்னை பார்த்துக்கினா இப்போ என் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் கேதே ஒரு 15 பேர் தான் இருப்பாங்க. அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஏரியா பசங்க ப்ளஸ் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. வேறு போடுறான் டுபுடுபா டுபுடுபா. பார்த்தீங்கன்னா ரெட் சட்டை மான ஓடிட்டான் பண்டா. என் கையில் அவன் கையில் அவன் சாவன் என் கையில் தான் தம்பி அப்படின்னு வாய் குளருது. பொண்ணு பரவாயில்ல தப்பில்லை, அவன் சாவன் என் கையில் தான் இந்த மேட்சும் அப்படின்னு நினச்சேன். AWM இருக்குது, டியூப் லைட் இருக்குன்னு நினச்சேன். சரி AWM இது லாங் ரேஞ்ச் கன், அது இருக்கிறதுல பெஸ்ட்டு கன்னே தான். இதுக்கு மேலே வேறு எந்த கன்று ஃப்ரீ ஃபயர் அடிச்சிக்க முடியாது. ஒரு பெஸ்ட்டு கன்னுன்னா AWM மட்டும்தான். அது தவிர வேறு எந்த கன்னுமே இருக்காது. சரி நம்மளா பேசியிருக்கோம். என்னடா இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்க்க வராங்க. சரி போடு டுபுடுபா. பார்த்தீங்கன்னா ரெட் சட்டை அங்கேருந்து எட்டி பார்க்குறான். சரி அவனுக்கு ஒரு அடி அடிப்போன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா வெறும் டுபுக்கு டுபு 150 போட்டுச்சு. ஷோல்டர்லாக்கு சரியான டேமேஜ் 150 போச்சு. சரி நெக்ஸ்ட்டு 150 போயிடுச்சு. அந்த சேகர் காலி. சரி அவனை நாக் அவுட் ஆகலை, அவனுக்கு லைஃப் குறைஞ்சிச்சு, மெடிக்கல் போட்டுருப்பான். சரி நெக்ஸ்ட் நம்ம பொண்ணு பார்த்தீங்கன்னா தலடியன் வந்து கீழே போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் போயிடுவோம், நம்மளும் கீழே போய் சப்போர்ட் கொடுப்போம். ஏன்னா நம்ம 3 பேர் இருக்காங்க, அவங்க 3 பேர் இருப்பாங்க. நம்ம சப்போர்ட் கொடுத்தா தான் நம்மளும் லாங் ரேஞ்சில் வெயிட் பண்ண கூடாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சொக்கா ஓடுறான். சரி வெள்ளை சொக்கா ஒரு 3 150 போடுன்னு பார்த்தா அவனுக்கு ஒரு 150 போட்டான். சைடில் இருந்து 3 பேர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இங்கே அவனை ஒருத்தன் அடிக்கான். சரி இங்கே தான் சேஃப்டியில் சொல்லிட்டு ஓடு ஓடு டுபுக்குடுப்பா டுபுக்குடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடினே இருந்தேன். என்னடா இது ஓடினே இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சு செய்வேன். இந்த 3க்கு 3 நாலாவது கடைசி ரவுண்டு எவன் ஜெயிப்பேன் நான் வந்தாலும் போய் இந்த மேட்ச் நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணி விட்டாங்க. ரெட் சக்கா போடு சிறான அடிச்சேன். எவன் என்ன அடிச்சானே தெரியல. ஆனால் அவன் குளோவால் போட்டான். சரி முடிஞ்சிச்சு விடு, கதை சோழி முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா தலைடியன் இங்கே போய் அடி வாங்குறாரு. என்னடா தலைடியனே அடி வாங்குறாருன்னு நான் பார்த்துனே இருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு ஓரமாக பார்த்தீங்கன்னா அந்த தலைமையன் எவனோ ஒருத்தன் கன்று காட்டுறான். சரி கண்ணை காட்டுறான். அந்த ரெட் சொக்கா சிறான அடி. ஆனால் பார்த்தா ஓட்டான். பைபிளை பார்த்தா நம்மகிட்ட வெளில எடுத்துன்னு வந்தாரான். சரி முடிச்சு விடு அவங்க கதையை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஃப்ரெண்டுக்கு ரிவ்யூ பண்ணுவோம், நண்பன் தான் உயிரை காப்பான்னு சொல்லுவாங்க. அது சும்மாலாம் இல்லை. இப்போ பாருங்க, நான் தான் உயிர் காப்பாற்றுறேன். அந்த மாதிரி தான் நண்பன் தான் உயிரை காப்பாற்றான், வேறு எந்த தெரியாது. பார்த்தீங்கன்னா அந்த போடி நம்மளுக்கு தான் இங்கே கிங்கு, நாம தான் இந்த ராஜா கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டோம். டிரைவர்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். என்ன சொல்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களே? கண்டிப்பாக பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம டைம் வந்தாச்சு. யாரோ ஏன் பார்த்து தள்ளிட்டீங்கன்னு நான் ஒரு 8 கிலோ இருக்காரு, அவருக்கு ஒரு ஆட்டு குத்துருவோம். நெக்ஸ்ட்டு மந்த அப்புறம் எலும்பு அவனுக்கு ஒரு ஆட்டு குத்துருவோம். போட்டு முடிச்சு விட்ருவோம் மேட்சை. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.